Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம கொலுசு எப்பொழுதும் ரெகுலராக காலைல போட்டுகிட்டே இருப்போம். நமக்கு வந்து டைமே கிடைக்காது இந்த மாதிரி க்ளீன் பண்ண. இது போல் கருப்பு கருப்பாக கொலுசுலலாம் அந்த மண் பூந்திருக்கும், அழுக்கெல்லாம் இருக்கும். நம்ம என்ன தான் சோப்பை போட்டு இதில் கழுவி ஊற வச்சாலுமே இந்த உள்ளுக்குள்ளே உள்ள அந்த கருப்பு திட்டு திட்டாக உள்ள அழுக்கு கண்டிப்பாக க்ளீன் ஆகாது. நம்ம வந்து ப்ரெஷ்ஷை போட்டு சும்மா வெறும் சோப்பை வச்சு தேய்ச்சி விட்டு பார்ப்போம். அது என்ன தான் தேய்ச்சாலும் உள்ளுக்குள்ளே உள்ள அழுக்கெல்லாம் அப்படியே தான் கருப்பு கருப்பாக இருக்கும். ஏன் அப்படி இருக்குது அப்படின்ட்டு சும்மா நம்ம சிம்பிளாக ஒரு பாலிஷ் பண்ணி நம்ம எப்பொழுதும் போட்டுக்கிறது உண்டு. நான் இது ரெகுலராக ஒரு ஒன் இயராக காலைல தான் போட்டிருக்கேன். ஆனால் நான் இடையில நான் வந்து இதை நான் க்ளீன் பண்ணவே இல்லை. சும்மா நான் எப்பொழுதும் குளிக்கும்போது இந்த சோப்பு போடுறதோட அந்த நுரப்பட்டு நமக்கு லைட்டாக க்ளீன் ஆகும் பார்த்திங்களா, அதோட சரி. இடையில நான் க்ளீன் பண்ணவே இல்லை. இப்போ ஒரு நான் டிப்ஸ் இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக உங்களுக்காக ஒரு டிப்ஸு போடலாம் அப்படின்னு தான் இப்போ காலையிலேருந்து கழட்டியிருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த அளவுக்கு ஒரு கொலுசு முழுகிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு என்ன பண்ணுன்னா ரின் பவுட்ரு, நீங்கள் எந்த துணிக்கு யூஸ் பண்ணுற ரின் பவுட்ரு ஆகட்டும், அதை எடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் இது கூட நம்ம சேர்த்துக்கிட்டு, இது கூட பேக்கிங் சோடா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இது போல் கல்லுப்பு கல்லுப்பு சேர்த்து லைட்டாக கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம அந்த கொலுசை வந்து ரெண்டுத்தையுமே இதில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இது நுர பொங்கி வெளியில் வலியும். அதனால மீடியம் ஃப்ளேமில் அந்த டைமில் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை கலக்கி விட்டு கொதிக்க விடணும். ஒரு பத்து நிமிஷம் கண்டினியூவாக கொதிக்கணும். அது கூட இன்னொரு என்ன நான் சேர்ப்பேன்னா, புளி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சின்ன துண்டு சின்னதாக ஒரு கையில் லைட்டாக எடுத்து இதில் புளியும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க கொதிக்க என்ன பண்ணால் இது கலர் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகி இந்த புளியோட இதுவும் இந்த சாறும் இதில் இறங்கி அது சூப்பராக க்ளீன் ஆகும். நீங்களே பாருங்கள். இதை நான் கொதிக்க வச்சு இதை ஆற வச்சு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேம்லையே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் கொதித்ததும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு இந்த கொலுசை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணோம். ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. ஒரு ப்ரெஷ் எடுத்து நம்ம நார்மலாக எப்பொழுதும் என்ன சோப்பு யூஸ் பண்ணுறோம், பாத்திரத்துக்கு உள்ள சோப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, துணி சோப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, லைட்டாக அந்த ப்ரெஷ்ஷில் எடுத்து நல்லா தேய்ச்சி ஒரு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விட்டா போதும். அங்கங்கே இடுக்கில் இடுக்கில் தான் நமக்கு அந்த கருப்பு உள்ளுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து நல்லா ப்ரெஷ்ஷை போட்டு லைட்டாக இடுக்கெல்லாம் லைட்டாக அப்படியே பொறுமையாக தேய்ச்சாலே அந்த உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த ப்ரெஷ்ஷோட அந்த ஷார்ப்னஸ் போய் சுத்தமாக க்ளீன் ஆகிடும், பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் வந்து புது கொலுசு எடுத்த மாதிரி இருக்கும். இதே நீங்கள் துணிக்கு போடுற சோப்பு நீங்கள் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ப்பாங்க சில பேர். அது வந்து அர்ஜென்ட்டுக்கு சும்மா க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு தேய்ச்சா அந்த நேரத்துக்கு தான் மேலே வந்து பாலிஷாக பளிச்சுன்னு இருக்கும். உள்ளுக்குள்ளே உள்ள அழுக்கெல்லாம் கருப்பு கருப்பாக தான் தெரியும், மேலே மட்டும் பளிச்சுன்னு இருக்கும். அப்போ உள்ள மட்டும் அந்த டஸ்ட்டு வெளியில் க்ளீன் ஆகுமே ஒழிஞ்சு உள்ளுக்குள்ளெல்லாம் க்ளீன் ஆகாது. இது போல் நீங்கள் கொதிக்க வச்சு இது போல் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு நீங்கள் ப்ரெஷ்ஷை போட்டு நீங்கள் எப்பொழுதும் ரெகுலராக யூஸ் பண்ணுற சோப்பு தான் நான் போட்டிருக்கேன். அந்த சோப்பை வச்சு இது போல் நீங்கள் ப்ரெஷ்ஷில் நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இந்த ப்ரெஷ்ஷோட இந்த ஷார்ப்னஸ் உள்ளே போகிற மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. ரெண்டு டைம் தேய்ச்சா போதும். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் நீங்கள் கழுவி பாருங்களேன், புது கொலுசே தோற்றுரும். அப்போ எடுத்த கொலுசு மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த முத்தை பார்த்தா தான் நசுங்கினது பழசுங்கிறதே காட்டி கொடுக்குமே ஒழிஞ்சு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஒரு புதுசாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு என்னென்னா, தண்ணியை நான் எப்பொழுதும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இது போல் இந்த தண்ணியை வந்து வாஷ் பேஷன் வந்து கொஞ்சம் திட்டு திட்டாக எப்பொழுதும் உப்பு கரை படிஞ்சிருக்கு இல்லையா, அதில் லைட்டாக தேய்ச்சி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணி விட்டுருவேன். இந்த இந்த தண்ணியில் வந்து சூப்பராக க்ளீன் ஆகும், பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா அடிக்கடி உப்பு கரைனால திட்டு திட்டாக அசிங்கமாக இருக்கும். இதை ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சி இது ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு இதையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அந்த ஹீட்டோட தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து அந்த சிங்கு ஓட்டை இருக்குது பாருங்கள், அதில் வந்து அந்த ஹோலில் ஊற்றி விட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள பாசி, இந்த கருப்பு கருப்பாக உள்ளது தேங்கி இருக்கிற அழுக்கு நாத்தம்லாம் போயிடும். அதையும் நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. அந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவை கிடையாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே அடிக்கடி நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பொருள் வந்து நிறைய சின்ன சின்ன துகள்லாம் உள்ளே போய் அது பேட் ஸ்மெல் கொடுக்கணும். எங்கே நாற்றம் அடிக்குதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணியை நீங்கள் ஹீட்டாக ஊற்றி விட்டிங்கன்னா அது எல்லாமே உள்ளே போய்ட்டு அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.